சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்மல் மண்டலத்திற்கு உட்பட்ட அனகாபுத்தூர் நான்காவது வார்டு பகுதியான விநாயகா நகர், இ பி காலனி, அமரேச நகர் மற்றும் ஐந்தாவது வார்டு தென்றல் நகர் பகுதியில் சாலைகள் சேரும் சகதியுடன் குண்டும் குழியுமாகவும் விட்டுவிட்டு பெய்யும் மழைக்கே குளம்போல் நீர்தேங்கி பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை பெரிதும் பாதிப்படைந்து பேரிடரில் பாதித்தது போல் அனைத்து சாலைகளும் மோசமான நிலையில் உள்ளது. இதனால் கழிவுநீர் தேங்கி நோய் தொற்று ஏற்படும் நிலை உள்ளதாகவும், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மக்களும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். எனவே தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் சாலைகளை விரைவாக சீரமைத்து தருமாறு பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், எங்கள் பகுதியில் லேசான மழை பெய்தால் சாலைகளில் நீர் தேங்கி வருவதால் அன்றாட வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் கால்வாய் வசதி இல்லாததாலும் சில கால்வாய்களில் தூர் வாராமல் இருப்பதாலும் மழைநீர் கழிவுநீருடன் சேர்ந்து ஆங்காங்கே தேக்கமடைந்து காணப்படுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது எனவும், குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை தற்காலிக சாலைகள் அமைத்து தருமாறு கோரிக்கை வைத்துள்ளனர்.
நகராட்சி அனகாபுத்தூர். நாங்கள் நான் நான்காவது வார்டில் வசிக்கிறோம். என்னென்னா இங்கே மழை மழை டைமில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம ஏரியாவில் இருக்கிற ரோடுங்க எல்லாம் எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்குது. ஆனால் எங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு எவ்வளோ அடி என்ன தரையாகவே இருக்குது. அந்த மண் தரையாக இருக்கிறதுனால மழை தண்ணிகள் வரும்போது நம்ம ரோட்டில் இருக்கிற தண்ணிகள் எல்லாம் அந்த மண் தரையிலேயே வந்துட்டு இருக்கு. அப்போ முட்டி வரையில இருக்கிறதுனால எங்களால் பள்ளிக்கும் போக முடியல. அவசரத்துக்கு ஒரு அலுவலகத்துக்கு சென்றா கூட எங்களால் ஒன்றுமே டக்குன்னு ஒரு இடத்துக்கு போனா கூட அதை அந்த மேடு பள்ளத்தில் கடந்து தான் செல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி போடுற பட்சத்தில் விழுந்து வார சில டைம் நாங்கள் விழுந்து கூட வாரியிருக்கோம். பசங்களை வச்சுட்டு விழுந்து வாரிட்டு நிறைய அதனால உபாதைகள் கூட எங்களுக்கு வந்திருக்கு.
ஆமாம்.
இப்போ என்னன்னா இந்த தண்ணியெல்லாம் எங்களுக்கு போகிற மாதிரி வழி பண்ணி எங்களுக்கு ஒரு ரோடு கொஞ்சம் ஹைட்டான உயரமான கொஞ்சம் தண்ணி தேங்காத மாதிரி கொஞ்சம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன என்ன என்னென்ன பாதிப்புகளை சந்திக்கிறீங்க?
இதால நிறைய இதால நிறைய நோய்கள் நிறைய வருது. பிள்ளைங்களுக்கு சி- சின்ன சின்ன குட்டி பசங்களாம் நாங்கள் வச்சிருக்கோம். பக்கத்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் நோய்கள் வருது, ஜுரம் வருது, சளி வருது, சில டைம் வாமிட்டிங்லாம் இருக்கு. கொசுகள் நிறைய ஜாஸ்தி இருக்கிறதுனால எங்களுக்கு நிறைய நோய்வாய் வருது. இதனால நீங்க கொஞ்சம் சரியான முறையில கொஞ்சம் சரி பண்ணி தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்கள் பேர் மேடம்?
என் என் பேர் புவனா.